ஒரு எண்ணின் ஐம்பது பர்சன்டேஜில் பத்து பர்சன்டேஜ் என்பது பத்து எனில் அந்த எண்ணுக்கு எண்ணை காண்க. ஒரு எண் நமக்கு என்ன தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாம். எக்ஸில் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்டேஜ் அதில் பத்து பர்சன்டேஜ் என்பது பத்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த எக்ஸ் மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும்ப்பா. எக்ஸு எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கலாம். பத்து இன்ட்டு நூறு பை ஐம்பது இன்ட்டு நூறு பை பத்து. இந்த பக்கம் ஐம்பது பை நூறு, அந்த பக்கம் போனால் நூறு பை ஐம்பது, பத்து பை நூறு, நூறு பை பத்து. இதை கேன்சல் பண்ணோமா இங்கே பத்து ரெண்டு. இப்போ வந்து பத்து இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பத்து, பத்து பத்து நூறு, இரநூறு.